இந்த ஒரு க்ரீமை நீங்கள் டெய்லி நைட் நைட்டு நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போதே நீங்கள் நாலாவது நாள் பார்க்கும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாகவும் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த வின்டர் சீசனில் கண்டிப்பாக வந்து உங்கள் ஸ்கின் எல்லாமே ட்ரையாக இருக்கும். ஸோ இந்த க்ரீமை யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இந்த க்ரீம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செஞ்சுருக்கோம் செஞ்சக்கூடிய க்ரீமு. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மெயினான பொருள் பார்த்திங்கன்னா மைசூர் பருப்பு எடுத்துருக்கேங்க. இது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மைசூர் பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, இந்த பருப்பு தான் நீங்கள் வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ண முடியும். நார்மல் எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பருப்பு வந்து நமக்கு யூஸ் பண்ண முடியாது, எந்த பெனிஃபிட் கிடையாது. ஸோ அதிக அள அதிக அளவில் வந்து பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது இந்த மைசூர் பருப்பு தான். ஸோ இந்த மைசூர் பருப்பை நீங்கள் பால், சுத்தமான பசும்பால் ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. பாக்கெட் பால் ஊற்றலாமா மாட்டு அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. பசும்பால் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வேறு பால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பாலை ஊற்றி மட்டும்தான் நீங்கள் வந்து ஊற வைக்கணும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்திருக்கும். நல்லா ஊறி இந்த பாலெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். ஸோ இந்த பாலோடு சேர்த்து மிக்சியில் மட்டும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி பிடிக்கல அப்படின்னா கூட இன்னும் கூட கொஞ்சம் பாலை ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேங்க. நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த க்ரீம் வந்து உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளத்துக்குமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து அன்ஈவன் ஸ்கின் டோனாக இருக்கும் இல்லையா, அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி பனிவெடுப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த க்ரீமை யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் ஒரே ஈவன் டோனாக இருக்கும். உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி நல்லா மின்ற மாதிரி இருக்கும். உங்கள் ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். ஸோ இதில் போட்டிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய பொருள் தாங்க. ஸோ இது வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலுமே இதில் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு மட்டும்தான் அந்த க்ரீமை ரெடி பண்ணியிருக்கோம். வேறு எந்த ஒரு பொருளுமே கிடையாது. ஸோ க தாராளமாக ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும். குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் குழந்தைங்களுக்குலாம் இருந்தால். ஸோ பெரியவங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா அதோட சாறு மட்டும் கீழே வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகிடுச்சு. அந்த சக்கை வந்து தேவையில்லை, நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இந்த வடிகட்டின இந்த சாறை பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
நல்லா சக்கையிலேருந்து அந்த சாரெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு சாறு அந்த ஜூஸ் கிடச்சிருக்கு. இந்த ஜூஸை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வந்து நீங்கள் குக் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா சி அடிப்பிடிக்கும், கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ நல்லா ஃபுல்லாக மீடியம் ஸ்லிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க, கைவிடாமல். கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு கட்டி எதுவுமே ஃபார்ம் ஃபார்ம் ஆகாமல் நல்லா வந்து க்ரீமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கட்டி ஆனாலுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு வந்து அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நார்மலாக க்ரீம் மாதிரி உங்களுக்கு ஆகிடும். ஸோ இது அந்த பக்கம் வெந்துட்டுருக்கணும். சைடில் வந்து நான் ஒரு கப்பில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, சோள மாவு, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சோள மாவை எதுக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை டைட்டன் பண்ணி கொடுக்கும். சில பேருக்கு வந்து ஏஜ் ஆன மாதிரி கம்மி வயசாக இருப்பாங்க. ஸோ ஃபேஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப வயசான மாதிரி இருக்கும் இல்லையா, சுருக்கம் விழுந்திருக்கும். அந்த சுருக்கத்தெல்லாம் வந்து வர விடாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த சோள மாவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் அதில் ஆட் பண்ணும்போது தான் கட்டி எதுவும் ஃபார்ம் ஆகாமல் நல்லா நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த க்ரீமில் நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா டக்குன்னு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நல்லா ஒரு இந்த மாதிரி உங்களுக்கு அல்வா மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எவ்வளவோ க்ரீம் வந்து கடையில் காசு கொடுத்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதில் எவ்வளோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க நம்மளுக்கு தெரியாது இல்லையா. ஸோ அந்த அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி நம்ம இந்த கெமிக்கலாக ஃபேஸில் போடுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கக்கூடிய அந்த பொருளை வச்சு நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து கொஞ்சம் லேட் ஆனாலுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பாதுகாப்பாக வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். ஸோ எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காதுங்க. நல்லா பிரைட்டன் ஹெல்த்தியான முறையில் நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கடையில் வா கிடைக்கக்கூடிய இந்த க்ரீம்ஸை வாங்கி நீங்கள் செலவு பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும்போது எதுக்கு நம்ம கடையில் போய் வேஸ்ட்டாக வந்து க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா. இப்போ இது கூட வந்து இங்கே தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த எண்ணெய் உங்களுக்கு உங்கள் ஃபேஸுக்கு செட் ஆகுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து சில பேருக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம், சில பேருக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதை அவங்கெல்லாம் வந்து நீங்கள் விட்டமின் இ ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏதோ ஒரு ஆயில் வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த நம்ம ஸ்கின் வந்து நல்லா மாய்ஸ்சராக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒன்றரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிட்டு பண்ணிடாதீங்க.
ஸோ எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா க்ரீமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா வந்து பீட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்கள், நான் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு வந்துருச்சு. இந்த க்ரீமை நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். ஏன்னா அதில் வந்து பால் பால் ஆட் பண்ணியிருக்கனால வெளியில் வச்சா கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் பேக்லாம் எப்படி அப்ளை பண்ணுவீங்க, திக்காக அப்ளை பண்ணுவீங்க இல்லையா, அப்படி அப்ளை பண்ணதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆகட்டும். நல்லா இழுத்து பிடிக்கிற அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் நைட்டு ஃபுல்லாக விட முடியாது, ஏன்னா ரொம்ப டைட் ஆகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்க போயிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒன் வீக் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாக இருக்கும். கண் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.